நாம் எல்லாரும் நினச்சிட்டு இருந்தோம் பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு கட்டிப்பிடி வைத்தியம் மட்டும்தான் தெரியும்னு. மனுஷன் இவ்வளோ கராராக இருப்பார்னு தெரியவே இல்லைங்க. அதுலேயும் அவர் ஒரு பஞ்ச் பேசினார் பாருங்க, நான் தற்காலிகமாக தான் இதை நிறுத்தி வச்சுருக்கேன், நீ உன்னோட பயங்கரவாதத்தை கையில் எடுத்தால் நான் தாக்குதலை மீண்டும் கையில் எடுப்பேன் அப்படின்னு சொன்னது மூலமாக அவர் பாகிஸ்தானோட தீவிரவாதிகளுக்கு, அதாவது பாகிஸ்தானுக்கு எதிராக பாகிஸ்தானில் இருக்கின்ற தீவிரவாதத்திற்கும் தீவிரவாதிகளுக்கும் எதிராக எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கார் அப்படிங்கிறது தெரியுது. இதில் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு, எங்கள் பெண்களோட குங்குமத்தோட சக்தியை நீங்கள் மட்டும் இல்லை உலகமே தெரிஞ்சுக்கட்டும். ஏன் இவ்வளோ வைப்ரேஷனுங்க இதுக்கு காரணம்? எவ்வளவோ பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வந்து எவ்வளவோ டோலியம் இவ்வளவு நாட்களாக செஞ்சுருக்காங்க. அப்பெல்லாம் கொதிச்சு இல்லாதவங்க அதில் ஒருத்தன் சொன்னான் தெரியுமா, அவனை ஒருத்தன்னு சொன்னால் கூட தப்பு இல்லை, போய் மோடி கிட்ட சொல்லுன்னு அந்த பொண்ணு வந்து சொல்லிருச்சு, நான் மோடி கிட்ட சொல்லிட்டேன் உன்னை காலி பண்ண போகிறாருன்னு. நீ கண்ணீரும் கம்பளையுமா எங்கள் பெண்களை திருப்பி அனுப்புனா பார்த்துட்ருக்க, நாங்கள் ஒன்றும் உங்களை மாதிரி அப்பாவி மக்களை ஏச்சு பொழைக்கிற தீவிரவாதிகள் இல்லை அப்படிங்கிறது.